Hi friends, welcome to Kokkarakko channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டியான நண்டு கிரேவி தான் செய்ய போறோம். அது இல்லைங்க, அது என்னுடைய ஸ்டைலில் நண்டு கிரேவி எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இதான் புதுசாக பார்க்கறதா இருந்தா ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வந்து நம்ம நண்டு கிரேவி தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு நண்டை நல்லா சுத்தம் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். மெயினாக வந்து நம்ம நண்டு கிரேவி செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தான் நமக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட் வந்து நமக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் கொடுக்கும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாமே நம்ம வந்து எடுத்துருக்குறோம். இப்போ எப்படி அதை வந்து ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்னுடைய ஸ்டைலில் வந்து நான் எப்படி நண்டு கிரேவி செய்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நண்டு கிரேவிக்கு ஒரு சூப்பரான மசாலா தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ண போகிறோம். அது என்ன மசாலா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா அந்த நண்டுக்கே அந்த ஒரு கிரேவி அந்த டேஸ்ட் கொடுக்குறது அந்த மசாலா தான். இப்போ வந்து அதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம் அப்படி சொன்னோம்ல, அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா மிளகு, அதுக்கப்புறம் சீரகம், அப்புறம் பெருஞ்சீரகம், இந்த மூணு தான். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கணும்னா லைட்டாக வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருக வறுக்கணும்னு தேவையில்ல, லைட்டாக வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிட்டு சின்ன தாச்சி வந்து வச்சிருக்கிறேன் நான், நம்ம தாளிக்கிற தாச்சி. ஃபஸ்ட்டு அது வந்து நல்லா சூடான உடனே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா மிளகு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கையளவுன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவு, நல்லா பெரிய ஸ்பூன் அளவு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா மிளகு சேர்த்துருக்கிறேன். வந்து லைட்டாக வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கருக வறுக்கணும்னு நமக்கு அவசியம் இல்லை, லைட்டாக நமக்கு வந்து வறுத்தா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகு வந்து நல்லா வந்து வறுபட்டுருச்சு, நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து மல்லி வந்து ஃபஸ்ட்டு நான் சொல்லலை, மறந்துட்டேன். மல்லி வந்து கொஞ்சமாக முழு மல்லி எடுத்துக்கோங்க. அதுவும் வந்து லைட்டாக வந்து என்ன பண்ணிக்கோங்கன்னா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம இதெல்லாம் வந்து வறுத்து எடுக்கும்போது மசாலாவே நமக்கு தனியாக ஒரு வாசனையாக இருக்கும். அப்படியே சாப்பிட்றதுக்கு நேச்சுரலாக நம்ம வந்து கிராமத்து ஸ்டைலில் சாப்பிட்ட மாதிரி அந்த ஒரு ஃபீல் கொடுக்கும். கருக வறுத்துற வேண்டாம், நம்ம லைட்டாக வந்து பொன்னிறமாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு மல்லி வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ சீரகம் எல்லாமே ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க.
இதோட பெருஞ்சீரகமும் சேர்த்து லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுவோம். உங்களுக்கெல்லாம் இந்த வித்து நம்ம இப்போ மிளகு, சீரகம், மல்லி இதெல்லாம் வறுக்கும் போதே அதோட வாசனை வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் நமக்கு. இப்போ இதுவும் வந்து நமக்கு பெருஞ்சீரகமும் சீரகமும் வந்து நல்லா வறுபட்டுருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மல்லி, பெருஞ்சீரகம், முழு மல்லி, மிளகு எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இப்போ அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இதோடு சேர்த்து நான் 2 பொருள் சேர்ப்போம். இப்போ மிக்சி ஜாரில் வந்து ஃபஸ்ட் இதை சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ தண்ணி ஊற்றாமல் நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மசாலையோட என்ன சேர்க்க போகிறேன்னா, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, புதினா, காரத்துக்கு ஏற்ப நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இந்த கொடை மிளகால அவ்வளோவா காரம் இருக்காது, அதனால் நான் வந்து கொஞ்சம் கூடையே சேர்த்துக்கிடுவேன். ஏன்னா நம்ம மிளகு சேர்த்துருக்கோம், அதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் காரம், ஆனால் இதில் வந்து காரம் இருந்தால் தான் இதை சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து காரம் ஜாஸ்தியாகவே சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுவோம். ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். ரொம்பலாம் தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம், கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி நல்ல இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டு நான் நல்ல ஒரு அகலமான பாத்திரம் வச்சிருக்கிறேன். ஏன்னா நம்ம அகலமான பாத்திரம் வைக்கும் போது தான் நமக்கு நண்டை நல்லா வந்து கிண்டி விடுறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நான் செக்கில் ஆட்டின வந்து கடலெண்ணெய் தான் நான் வந்து சேர்த்துருக்கிறேன். இந்த கடலெண்ணெய் வந்து நான் வீட்டிலே ஆட்டினதுனால அந்த கடலெண்ணெய் வாசனையே சூப்பராக இருக்குது. இப்போ எண்ணெய் சூடானோடனே சும்மா வாசனைக்கு இது நீங்கள் போட்டாலும் சரி இல்லை போடாட்டினாலும் பரவாயில்ல, சும்மா வாசனைக்கு வந்து நான் ஒரு அன்னாச்சி பூ, சின்ன பட்டை, 2 ஏலக்காய் எல்லாம் ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கடுகு, பெருஞ்சீரகம். இப்போ நல்லா அது பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம். வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரமா வதங்கிறதுக்காக நான் வந்து உப்பு சேர்த்துக்கிடுதேன்.
இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துடலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கிடுதேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போக தட்டி நல்லா வந்து வதக்கிடுவோம். இப்போ வந்து நல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த பச்சை வாசனைலாம் போயிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா வந்து வதங்கணும். அந்த அளவுல ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தக்காளி வெங்காயம் நல்லா மசிங்கி வர்ற அளவு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து தக்காளி வந்து நான் ஒரு 4 தக்காளி வந்து எடுத்திருக்கிறேன். 1 கிலோவுக்கு வந்து நான் நல்லா சின்ன சின்னதாக எடுத்திருக்கிறேன். வெங்காயமும் அதே மாதிரி தான் ஒரு 2 கையளவு நல்ல சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். நமக்கு வந்து தக்காளி வெங்காயத்துல நம்ம தண்ணி இதெல்லாம் நம்ம வந்து சேர்க்க போறதில்ல. இந்த தக்காளி வெங்காயம் தான் நமக்கு வந்து ஒரு தொக்கா நமக்கு வந்து என்ன செய்யணும் கிடைக்கும். அது மாதிரி ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் வந்து நமக்கு கொடுக்கும். தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பாருங்க இந்த அளவுல நல்லா வந்து நமக்கு வந்து வதங்கியிருக்கு. இப்போ இதோட நம்ம வந்து வத்தப்பொடி, மல்லிப்பொடி, சீரகப்பொடி, லைட்டாக கொஞ்சமாக கரம் மசாலா பொடி இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துடலாம். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மல்லிப்பொடி வந்து அரை ஸ்பூன் அளவு, வத்தப்பொடியும் அதே மாதிரி தான் எல்லாமே அரை அரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மசாலையை வந்து நல்லா வந்து வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலையை இதில் உள்ள ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலையை அப்படியே உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து பச்சை வாசனை போக தட்டி வதக்கி எடுத்துக்கிடுவோம். இந்த கிரேவியை ஊத்தவுமே நமக்கு வந்து நல்ல ஒரு நண்டு வாசனை, நம்ம நண்டே போடலாம் ஆனாலும் நண்டு வாசனை நமக்கு வந்து அப்படியே வந்துடும், கிடைச்சிரும். இப்போ நல்லா வந்து மசாலா வதங்கிருச்சு. நம்ம நண்டை அப்படியே உள்ள இறக்கிடலாம். இந்த கிரேவில வந்து உப்பு இருக்கான்னு செக் பண்ணிட்டு நீங்க நண்டை போடுங்க. ஏன்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் உப்பு போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சரியா படாது. நீங்க கிரேவில வந்து உப்பெல்லாம் செக் பண்ணிட்டு நீங்க போட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜார் அந்த இது அரைச்சிருப்போம்ல, அந்த தண்ணியை மட்டும் கழுவி நான் என்ன பண்ண போறேன்னா சேர்க்க போறேன் நண்டு வேகிறதுக்காக. இப்போ அந்த ஜாரை கழுவுன தண்ணியை அப்படியே உள்ள சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ அப்படியே நம்ம வந்து மூடி போட்டு வேக விட்டுறலாம். சூப்பரான நண்டு கிரேவி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா வத்தி நல்லா வந்து நண்டு வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. அந்த நண்டு இதுக்குள்ள உடம்புக்குள்ளெல்லாம் பாருங்க நல்லா வந்து இந்த கிரேவி மசாலா எல்லாம் இறங்கி பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்தோம்னா இன்னும் நமக்கு அடிபிடின்னு போயிடும் எல்லாமே.
இப்போ ஃபைனலாக நம்ம கொத்தமல்லியும் மிளகு பொடியும் அப்படியே போட்டு தூவி நம்ம வந்து என்ன பண்ணிடலாம்னா மூடி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. மிளகு பொடி வந்து லைட்டாக நம்ம வந்து மிளகு தூவி விட்டால் போதும். சூப்பரான நண்டு கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். என்னுடைய ஸ்டைலில் நான் வந்து நண்டு கிரேவி வந்து செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது பெரியவங்க மட்டும்தான் சாப்பிட முடியல, சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து அவ்வளோ விரும்பி என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கிரேவியும். ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் குழந்தைங்கள்லாம் திரும்ப திரும்ப வேணும்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த அளவில் டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்படியே இப்போ நாங்களும் வந்து சுட சுட சோறில் இதை மட்டும் வச்சு வேற எதுவுமே வேண்டாங்க, இதை மட்டும் வச்சு நம்ம வந்து சாப்பிட்றலாம். இப்போ வந்து நல்லா வந்து தட்டில் நான் வந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. நல்லா வந்து எப்படி மசாலா வந்து நல்லா இறங்கியிருக்குதுன்னு பாருங்க. சூப்பராக ஆவி பறக்க அப்படியே ஐயோ எடுத்து அப்படியே நாக்கில் எச்சு ஊற ஆரம்பிச்சிட்டுங்க. நான் உங்களுக்கு பிச்சையே காமிக்க பாருங்க. உள்ளே வந்து எப்படி மசாலாலாம் இறங்கி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஐயோ அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குங்க பாருங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த கிரேவியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க எனக்கு.
<laughs>
Thank you friends.
Thank you, friends.